ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். டுடே ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் பார்க்குறோம். கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் வர எல்லா எக்ஸாம்பிளும் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் தான் கரண்ட் ஈவெண்ட்ஸு. இது இந்த கொஸ்டின் வந்து இந்த ஒரு முக்கியமான அப்டேட் வந்து என்றைக்குமே மாறாது, எப்பயுமே நிலைச்சிருக்கும். அதனால் மறக்காம நோட் பண்ணுவீங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னென்னா மேலும் அஞ்சு மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து. ஓகேங்களா? இந்தியாவில் மேலும் அஞ்சு மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. ஓகேங்களா? மேலும் அஞ்சு மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். மராத்தி, பெங்காலி, பாலி, பிராகிருதம், அசாமி ஆகிய அஞ்சு மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து. ஓகேங்களா? தமிழ் உள்ப உள்ளிட்ட தமிழ் உள்ளிட்ட ஆறு மொழிகளுக்கு ஏற்கனவே செம்மொழி அந்தஸ்து. ஓகேங்களா? நம்ம தமிழ் உள்ளிட்ட ஆறு மொழிகளுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க, இப்போது அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? முதன் முதலாக தமிழுக்கு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்படுது. ஓகேங்களா? நம்ம தமிழுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாலில் வந்து செம்மொழி அந்தஸ்து கொடுத்தாங்க. அது ரொம்ப நம்ம வந்து பெருமைப்படுற விஷயம். இப்போ வந்து ஏற்கனவே இப்போ வந்து அஞ்சு அஞ்சு இதுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது மறக்காமல் எல்லோரும் நோட் பண்ணுவீங்க. கண்டிப்பாக வர டிஎன்பிஎஸ் டிஎன்பிஎஸ்சி எல்லா எக்ஸாம்லேயும் இதை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி நாலில் வந்து அந்த செம்மொழி அந்தஸ்து நம்ம தமிழ் கொடுத்ததுனால ரெண்டாயிரத்தி பத்தோ அந்த ஒரு இயர் கரெக்டாக தெரியல, கோயம்புத்தூரில் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய மாநாடு மாதிரி நடத்தினாங்க. ஓகேங்களா? ஒரு பத்து நாளாக அது நடத்தினாங்க. அந்த பத்து நாள் நடத்தும் போது எந்த ஆட்சி, டிஎம்கே இந்த ஆட்சி தான், டிஎம்கே ஆட்சி தான் இருந்துச்சு. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து இந்த கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கண்டிப்பாக கேட்பாங்க. மறக்காம எல்லாரும் நோட் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.